அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருவடி பற்றி மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று சொல்வார்கள். திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் இறைவனை பற்றியும் அவனை அடையும் வழியை பற்றியும் மணிமணியாக தெரிவித்திருக்கிறார். நமச்சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இறைவனை வாழ்த்தி நமச்சிவாயா வாழ்க என்றும், நமச்சிவாயா என்னிடம் வா, என்னை நீ அள்ளுக, அள்ளிக்கொள், சேர்த்துக்கொள் என்பதனையே வாழ்க என்றது thiruvasagam. இறைவனே எவ்வுயிருக்கும் நாதன், தலைவன். அந்த நாதனுடைய தாள் திருவடி, மெய்ப்பொருள் நம் கண்கள். நம் கண்களே நம் நாதனாம். இறைவனின் திருவடி அது வாழ்க என்றது thiruvasagam. இறைவன் இமைப்பொழுதும் நீங்காமல் என் நெஞ்சில், நெஞ்சு என்பது ஐந்தும் சேர்ந்த இடம், அதாவது ஐம்பூதமும் ஒத்து இருக்கும் இடம், நமது கண்ணிலே தான் இருக்கிறது. கண்ணையே நெஞ்சு என்றது thiruvasagam. அப்படி சதா சர்வகாலமும் என் நெஞ்சிலே, என் கண்ணிலே, மணியிலே ஒளியாக ஒளிரும் தாள் திருவடி வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அந்நியப்பன் தாழ் வாழ்க. கோகழி பெரிய உப்பு ஆறு, அதாவது கழிமுகம் என்போம் அல்லவா, அதாவது ஆறு கடலில் கலக்கும் இடம். இங்கே பெரிய கழிமுகமாக நமது கண்ணே விளங்குகிறது. கண்ணீர் உப்புதானே. கோ என்றால் இறைவன், தலைவன். இறைவன் உள்ளே இருக்கிறார். அதன் அருகே கழிமுகம். கடலாகிய இறைவனின் முன் உள்ள ஆறு கடலில் கலக்குமிடம் கழிமுகம். அதுவே நம் கண்மணி, அதுவே இறைவன் திருவடி, அது வாழ்க என்கிறது thiruvasagam. ஆகமம் எல்லாம் வேதங்கள், ஆகமங்கள், புராண இதிகாசங்கள் எல்லாம் சொல்வது இறைவனை பற்றி தானே. எல்லா ஆகம பொருளுமாகி நிற்பவன் இறைவனே. அவன் வேறு எங்கோ தூரத்தில் இல்லை, நமக்கு வெகு அண்மையில்தான். நம் உடலிலே, கண்ணிலே மணியோடு ஒளியாகத்தான் துலங்குகின்றான். அதுவே இறைவனின் திருவடி என்கிறது thiruvasagam. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் இறைவன் ஒருவரே அநேகன் எல்லா ஜீவராசிகளிடத்தும் உயிராக அநேக யோனி பேதமாகவும் இறைவன் துலங்குகின்றான். இப்படி எல்லாம் வல்ல இறைவன் ஒருவரே எல்லா உயிருக்கும் உயிராக துலங்குகிறார். அப்படி அவர் துலங்கும் இடமே அவர் திருவடியாக கருதப்படும். அது நமது கண்களே, அது வாழ்க என்கிறது thiruvasagam. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடே வெல்க. நம் மனமே அதிவேகமாக செயல்படுவது. நாம் நமக்கெல்லாம் வேந்தனான, அதாவது அரசனான அந்த இறைவன் திருவடியில் சரணடைந்தால் நம் மனதை கட்டுப்படுத்தி பின் இல்லாமலாக்கி அருள்வான் அத்திருவடி வெல்லட்டும். பிறப்பறுக்கும் பிஞ்சு கன்றான் பேய்க்கழல்கள் வெல்க. எண்ணில்லா பிறப்பெடுத்து கர்மவனையால் துன்புறும் நம்மை மீண்டும் பிறவாமல் தடுத்து காப்பது இறைவன் திருவடி, அதாவது கழல்களே, கண்களே ஆகும். அது எப்படி இருக்கிறது தெரியுமா? பிஞ்சாக, இலசாக, பாப்பா என சொல்வோம் அல்லவா, நம் கண்மணிதான் அப்படி உள்ளது. அங்கேதான் தண்ணீர் அருவியென பெய்து கொண்டே இருக்கும். தவம் செய்யும் போது அது வெல்லட்டும், வெற்றி கிட்டட்டும். புறத்தார்க்கு சேயோன்றான் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி, வேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்த மகிழ சிவ புராணம் தன்னை முந்தைவினை முழுதும் மோய உரைப்பணியாம். இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ள எந்த அடி, சிவன் சேவடி, நிமலனடி, மன்னனடி என்று திரும்ப திரும்ப இறைவன் திருவடி பற்றி மட்டுமே மாணிக்கவாசகர் பாடுவதை மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்ளவும். இறைவன் அடையும் பாதையில் இந்த இறைவன் திருவடி எவ்வளவு முக்கியமானது என்பதை வலியுறுத்தவே மாணிக்கவாசகர் இத்தனை முறை பாடினார். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிருந்ததெல்லை இலாதனே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமா ஒன்றறியேன். என் கண் உள்ளே ஒளியாக துலங்கும் இறைவன் தன் கருணையால் கண் காட்ட நயன தீட்சை, சச்சு தீட்சை, திருவடி தீட்சை, ஞான தீட்சை வழங்கிட வந்த திறத்தை என்னென்பேன்? எண்ணி அறியாத முடியாத மனோவாக்கு காயத்திற்கு அப்பாற்பட்ட பேரழகு திருவடிகள் இறங்கி வந்ததே. விண்ணிலும் மண்ணிலும் எங்குமாய் நிறைந்து விளங்கும் ஒளியானவனே, அளவிட முடியாத எல்லையில்லா விண்வெளி எங்கும் வெட்டவெளி எங்கும் இப்பிரபஞ்சம் எங்கும் விரிந்து பறந்து இருப்பவனே, நீ எனக்கு வழங்கிய பெரிய அரிய சீர் உன் திருவடி என் கண்கள். கர்ம வினைகளால் பிறந்த அடியேன் உன் மகிமையை கூற முடியாமல் வார்த்தையின்றி பரிதவிக்கிறேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யே சத்தியமே நித்தியமே இறைவன் என்றும் நிலையானவன். இறைவா, உன் பொன்னடிகள் என் ஒளி பொருந்திய கண்களை கண்டு வீடு பேறு அடைந்தேன். இது சத்தியமே. எனது மெய்யிலே, அதாவது உடலிலே உள்ள மெய் கண் ஒளி இறைவனே, நன் உய்வடைய முக்தியடைய பேரின்பம் பெற என் உள்ளத்தில் ஓங்காரமாய் அகார உகார மகாரமாய் முச்சுடராய் முளைத்தெழுந்த ஜோதியாய் ஓங்கி நிற்பவனே. உள்ளமாகிய கண்களில் ஒளிவிட்டு பிரகாசிப்பவனே. மெய்யா இறைவா, நீ மட்டும் உண்மையானவன், என்றும் உள்ளவன். விமலா மலம் இல்லாதவன் விமலன். தர்ம தேவதையான விடை காளையை வாகனமாக கொண்டவன். வெள்ளொளியின் மேல் அமர்ந்த செவ்வொளியே சிவம். வெள்ளொளியே வெள்ளை காளையாக சொல்லப்பட்டது. நான்கு வேதங்களும் ஐயா என இறைவா உன்னைத்தானே போற்றி புகழ்கின்றன. உன்னை அடைய மார்க்கத்தை தானே சொல்கிறது. நீ எப்படி இருக்கிறாய்? ஆழ்ந்து இரு கண் வழியே உள்ளே உள்ளே தூரத்தில் ஆழ்ந்து போகையில் மிக மிக நுண்ணிய ஒளியாய் எங்குமாய் சுடர் வீசி ஒளிர்பவனே நீ இறைவன். தவம் செய்து அகமுகமாய் போகும்போது நாம் காணும் ஆத்ம ஜோதியே பரமாத்மாவின் அணுபிரமமான ஒளித்துளைகள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்த அடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.